ஹலோ எவ்ரிபடி, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னும் 2 வீக்ஸில் தீபாவளி பண்டிகை. ஸோ எல்லோரும் தீபாவளிக்கு ரெடி ஆகிட்டுருப்பீங்க. பலகாரம் செய்கிறது, வீடை வந்து க்ளீன் பண்ணி டெக்கரேட் பண்ணுறது, புது துணி வாங்குறது, இப்படி எல்லாருமே வந்து பரபரப்பாக இருப்பீங்க. ஸ்கூல் கோயிங் சில்ட்ரன்லாம் லீவுக்காக வெயிட் பண்ணிகிட்ருப்பீங்க. பட்டாசு வெடிக்கலாம், புது துணி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே சிங்கப்பூர்லேயும் தீபாவளி எல்லா தீபாவளிக்கும் லிட்டில் இந்தியான்ற ஏரியாவை வந்து சூப்பராக டெக்கரேட் பண்ணி அழகாக வச்சுருப்பாங்க. நிறைய கடைகள்லாம் போட்டிருப்பாங்க. இந்த தீபாவளிக்கும் தீபாவளி சந்தை அப்படின்னு சொல்லி அது பேர் சொல்லுவாங்க. அது வெறும் தீபாவளி கடைகள்னால் வெறும் பொருட்கள் வாங்குறதுக்கு மட்டும் இல்லாமல் ஃபுட்டும் வச்சுருப்பாங்க. ப்ளஸ் இந்த தீபாவளி துணிகள் வாங்குறது, பலகாரம் வாங்குறது, இது மாதிரியான கடைகளும் இருக்கும். இந்த தீபாவளி சந்தையை நாங்கள் வந்து இன்னும் போய் பார்க்கல. ஸோ இன்றைக்கி இங்கே ஃப்ரைடே ஈவினிங் ஆஃபீஸ் முடிச்சுட்டு நானும் என் ஹஸ்பண்டும் தீபாவளி சந்தையை போய் பார்க்கலாம், அதை உங்களோடையும் ஷேர் பண்ணிக்கலான்ட்டு போயிட்டுருக்கோம். வாங்க எங்களோட நீங்களும் அப்படியே தீபாவளி சந்தையை எங்களோட சேர்ந்து நீங்களும் பாருங்கள். நம்ம Little India ரீச் ஆகிட்டோம். ஸோ இந்த ஒவ்வொரு இயரான தீபாவளிக்கும் இந்த லைட் டெக்கரேஷன்ஸ் எல்லாம் பண்ணதுக்கப்புறம் ஒளியூட்டு திருவிழாவோ இல்லை ஒளியூட்டு நாள்னு ஒரு நாள் வச்சுருப்பாங்க. அந்த நாள் அன்னைக்கு கவர்மெண்ட்டில் இருக்க பெரிய ஆளுங்களோ இல்லை இந்த கிராஸ் ரூட் லீடர்ஸோ அவங்களெல்லாம் கூப்பிட்டு இந்த செரிமனியை ஸ்டார்ட் பண்ணுறது வந்து அவங்க ஒரு பெரிய ஃபங்க்ஷன் மாதிரி வச்சு ஸ்டார்ட் பண்ணுவாங்க. இந்த தடவை தீம் வந்து கிருஷ்ணன் அண்ட் ராதா வச்சுருக்காங்க. அந்த ஃப்ரண்ட்டில் ரெண்டு சைடு மயில் வச்சு நடுவில் கிருஷ்ணன் அண்ட் ராதா வச்சுருக்காங்க. ரொம்பவே அழகாக இருக்குது. ஒவ்வொரு இயருக்கும் ஒவ்வொரு தீமில் அழகாக டெக்கரேட் பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரி பொங்கல் அப்போ கூட பொங்கல் பானை வச்சு கரும்பெல்லாம் வச்சு பசுமாடு இதெல்லாம் வச்சு ரொம்ப அழகாக டெக்கரேட் பண்ணியிருப்பாங்க. இது இந்த நான் இப்போ காமிக்கிறது வந்து கேம்பல் லேன் அந்த ஏரியாவில் இருக்கிறது. இந்த entire stretch of the road வந்து ஃபுல்லாக லைட் டெக்கரேஷன் பண்ணியிருப்பாங்க. இது இயர் ஆன் இயர் எல்லா இயருக்கும் இது தவறாமல் பண்ணுறாங்க. இது இன்னொரு நாட்டில் நம்ம இருக்கிறப்ப தீபாவளியை வந்து இவ்வளோ அழகாக அவங்க விமரிசையாக இந்த மக்களுக்காக இங்கே இருக்கிற அந்த ஒரு குட்டி பாப்புலேஷனாக இருந்தாலும் அந்த மக்களுக்காகவும் இதை பண்ணணும்னு சொல்லி எல்லா தடவையும் இது பண்ணுறது வந்து ரொம்பவே பாராட்டுக்குரிய ஒரு விஷயம். இந்த சைட் பார்த்தீங்கன்னா விளக்கு வச்சு ரெண்டு சைடும் மயில் வச்சு அழகாக பண்ணியிருக்காங்க. இங்கே ஆப்போசிட்டில் ஒரு ரதம் தேர் வச்சுருக்காங்க. அழகாக ஒரு தேர் மாதிரியே லைட்ஸ்லலாம் டெக்கரேட் பண்ணியிருக்காங்க. இந்த கேம்பல் லேனுக்குள்ளே தான் நான் இப்போ போகிறேன். கொஞ்சம் ஷையாக இருக்கனால ஃபுல்லாக வீடியோ அப்படியே கவர் பண்ண முடியல. என்னால் என்ன எடுக்க முடிஞ்சதோ அதை நான் உங்களோடையும் ஷேர் பண்ணிக்கிறேன். நிறைய ஸ்வீட்ஸ் அண்ட் சேவரிஸ், அப்புறம் விமனுக்கான ஆக்சசரிஸ் வந்து நிறைய சேல் பண்ணுறாங்க. வீட்டு டெக்கரேட்டிவ் லைட்ஸு, அந்த விளக்கு, இந்த தோரணங்கள் வந்து ஃபுல்லாக எல்லா ஒவ்வொரு கடையிலையும் ஒவ்வொரு டிஃப்ரெண்ட் விதமான தோரணங்கள்லாம் வச்சுருக்காங்க. நிறைய ட்ரெஸ்ஸஸ்ஸு, அப்புறம் சின்ன பிள்ளைங்களுக்கான விளையாட்டு ஐட்டம், மெஹந்தி போடுறது, இந்த கேம்பல் லேன் ஃபுல்லாக வந்து நிறைய நான் பார்த்தது வந்து இந்த தோரணங்கள், விளக்கு, நிறைய இந்த எலக்ட்ரிக்கல் லைட்ஸ் இதெல்லாம் வச்சுருக்காங்க. இது ரெண்டு ஏரியாவில் போட்டிருக்காங்க. ஒன்று இந்த சைடு, இன்னொன்று வந்து முஸ்தஃபா சென்டர்னு இங்கே வந்து ஒரு பெரிய ஷாப்பிங் சென்டர் இருக்குது. அதுக்கு ஆப்போசிட்டில் ஒரு வேக்கன் கிரவுண்ட் இருக்கும். அங்கே வந்து ஃபுட் ஃபெஸ்டிவல்னு போட்டு ஒரு இது இருக்குது. நான் அதுவும் போகிறப்போ உங்களுக்கு காமிக்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக டிஃப்ரெண்ட் கலர்ஸில் அந்த கார்லண்ட்ஸ், தோரணங்கள்லாம் தொங்க விட்டுருக்காங்க. நிறைய கும்பல். இது ஃப்ரைடேக்கு இந்த கும்பல் இருக்குது. இதே சாட்டர்டே சண்டே வந்தோம்னா நம்மளால் உள்ளே இந்த லைனுக்குள்ளே போயிட்டு வெளியே வர முடியாது. நான் இந்த இதெல்லாம் வந்து இந்த மாதிரி ஒரு கடைகள்லாம் சினிமாவில் தான் வந்து என்ன சொல்கிறது, திருவிழா கடை அப்படிலாம் காமிப்பாங்கல்ல. இது நான் டைரெக்டாக அப்படி பார்த்ததில்லை. நான் சென்னையில் இருக்கப்ப இந்த டி நகரில் தீபாவளியோட உள்ளே போனோம்னா இப்படி ஜே ஜே ஜேன்னு ஒரு கும்பல் இருக்கும். அந்த கும்பல் அளவுக்கு வீக்கெண்ட்ஸில் வந்தோம்னா இங்கே பார்க்கலாம். அப்புறம் வந்து இங்கே மீடியா காப் வந்து லோக்கல் டெலிவிஷன் இது, அதோட தமிழ் சேனல் வந்து வசந்தம், அப்புறம் இன்னொரு ஒரு தமிழ் சேனல் இருக்குது. அவங்க வந்து தீபாவளிக்காக சில ப்ரோக்ராம்ஸ் நடத்திட்டு இருக்காங்க. நிறைய பேர் நின்று அந்த ப்ரோக்ராம்ஸும் என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. சீட்டிங்லாம் இல்லை, நம்ம அப்படியே ஆன் the வேல போகிறப்ப நின்று பார்த்துட்டு போகலாம். நிறைய வந்து பாட்டு பாடி டான்ஸ்லாம் பண்ணிட்டு நிறைய ப்ரோக்ராம்ஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. நான் ரொம்ப நேரம் நின்று பார்க்கல. ஸோ இங்கேருந்து கிளம்பி முஸ்தஃபா பக்கத்தில் வந்து நைட் பஜார்னு ஒரு இது போட்டிருக்காங்க. ஸோ அங்கே போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு அங்கே போயிட்டுருக்கோம். வாங்க அங்கே போய், இதுதான் நைட் பஜார். ஸோ இங்கேயும் வந்து ட்ரெஸ்ஸஸ், இங்கே வந்து கொஞ்சம் நிறைய ஃபுட் ஸ்டால்ஸ்லாம் இருக்குது. நீங்கள் இவ்வளோ நேரம் நடந்து வந்து டயர்டாக இருந்தீங்கன்னா கூல் ட்ரிங்க்ஸோ இல்லை ஹாட் ட்ரிங்க்ஸோ குடிக்கலாம். இந்த மெட்ராஸ் கஃபேயோட ஒரு காஃபி ஷாப்பும் இங்கே போட்டிருந்தாங்க. அப்புறம் இந்த டிக்டாக் ஃபேமஸ் அந்த பானிபூரி ஒரு இது இருக்கும்ல, அந்த அவங்களும் இங்கே ஸ்டால் போட்டிருக்காங்க. அந்த ஸ்டால்ஸ் மட்டும் இல்லை, நிறைய ஸ்டால்ஸ் இருக்குது. ஹைலைட்டாக எனக்கு தெரிஞ்சது வந்து இந்த ஸ்டால்ஸ்லாம். அப்புறம் வந்து இந்த சிக்கன் ஃப்ரை பண்ணி விற்கிறது, பஜ்ஜி, அப்புறம் சிங்கப்பூரில் ஃபேமஸான இந்த ப்ரான் வடை இதெல்லாம் விற்கிறாங்க. அப்புறம் ஃபுல் ஆஃப் ட்ரெஸ்ஸஸ் வச்சுருக்காங்க. நீங்கள் வந்து பார்ட்டிக்கு போடுறதுக்கு இதே மாதிரி ஒரு ஃபங்க்ஷனுக்கு போடுற மாதிரி நல்ல ஜிகு ஜிகா ட்ரெஸ்ஸு, நல்ல கிராண்டான ட்ரெஸ் இதெல்லாம் விற்கிறாங்க. நான் சிங்கப்பூர் வந்த புதுசில் இந்த தீபாவளி சந்தைக்கு வந்து ட்ரெஸ் வாங்கியிருக்கேன். ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தோம்னா அது ரொம்ப வந்து காஸ்ட்லியர் மாதிரி தோணுச்சு. நம்மளுக்கு இந்தியாவுக்கும் இங்கேக்கும் கம்பேர் பண்ணுறப்ப ஆப்வியஸ்லி காஸ்ட்லியராக தான் இருக்கும். பட் இங்கே இருக்கவங்களுக்கு, இங்கே செலிப்ரேட் பண்ணுறவங்களுக்கு நிறைய வெரைட்டிஸ் ஒரே பிளேஸில் பார்க்குறதுக்கான ஒரு நல்ல சந்தர்ப்பம் இது. நிறைய ட்ரெஸ்ஸஸ் விற்கிறாங்க. மென் அண்ட் விமென், கிட்ஸ் எல்லாருக்குமே பார்ட்டி வியர் ட்ரெஸ்ஸஸ் நிறைய விற்கிறாங்க. ஆக்சசரிஸ், அப்புறம் வீட்டு டெக்கரேட்டிவ் ஐட்டம்ஸ் எல்லாமே அங்கே வந்து ஃபுல்லாக தோரணம் அந்த மாதிரிலாம் இருந்ததில்லை. இங்கே பார்த்தீங்கன்னா வெரைட்டி ஆஃப் ஐட்டம்ஸ் வந்து விற்கிறாங்க. இதோட பலகாரங்களும் விற்கிறாங்க.
நிறைய மாடல்ஸ் வந்து புது மாடல்லாம் இந்த டைமில் இங்கே கொண்டு வந்து விற்பாங்க அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். அப்புறம் இந்த கடை வந்து ரொம்ப அழகாக இருந்தது. இந்த குட்டி ஃபவுண்டன் மாதிரி நிறைய சாமி சிலைகளுக்கு நடுவில் அந்த தண்ணி ஃபவுண்டன் வர்றது மாதிரி வச்சுருக்காங்க. அப்புறம் நிறைய லைட்ஸும் இந்த கடையில் இந்த இருக்கிறாங்க கடையிலே.
எங்கள் வீட்டில் கூட ஒன்று வாங்கலாம்னு சொன்னாங்க. எது வாங்க?
இந்த கடை வந்து கொஞ்சம் ரொம்பவே நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு.
எல்லாம் சாமியாக தான் இருக்கு.
அப்புறம் நிறைய ரக்ஸ் அண்ட் மேட்ஸு அதெல்லாம் வந்து விற்கிறாங்க. ஈரானியன் ரக்ஸு, அப்புறம் காஷ்மீரி ரக்ஸு இப்படிலாம் போட்டிருந்தது. ரேட்ஸ் வந்து எனக்கு தெரியல, இது சீப் அண்ட் பெஸ்ட்டாக இல்லை எப்படின்னு சொல்லி.
எவ்வளோன்னு தெரியல.
ஐக்கியாவுக்கும் இங்கேக்கும் பார்க்குறப்ப கொஞ்சம் ரேட் டிஃப்ரென்ஸ் இருந்தது. மேபி நல்லதாக கூட இருக்கலாம். நிறைய வெரைட்டிஸ் நம்ம ஒரே பிளேஸில் பார்க்கலாம். அதனால் வாங்கணுன்னா நம்ம இங்கே போய் செக் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம ஊரில் இல்லை, நாங்கள் வேறு சிங்கப்பூரில் இருக்கோம், தீபாவளி வந்து மிஸ் பண்ணுவோன்னு சொல்ல முடியாது. நம்ம ஊரோட எனக்கு வந்து இங்கே நம்ம ஊரில் இவ்வளோ அளவுக்கு டெக்கரேட்லாம் பண்ணியிருப்பாங்களான்னு தெரியல. ஆனால் நம்ம ஊரில் தீபாவளி அன்னைக்கு காலையில் எந்திக்கிறப்ப அந்த வெடி சத்தத்தோடு எந்திப்போம். அது வந்து இங்கே எதிர்பார்க்க முடியாது, இங்கே வெடி வைக்க முடியாது. வீட்டுக்கு கீழே மேபி இந்த மத்தாப்புலாம் மட்டும் வச்சுக்கலாம். அதை நம்ம கண்டிப்பாக இங்கே மிஸ் பண்ணுவோம். ஆனால் ஒரு நோட்டபிள் விஷயம் என்னென்னா, இங்கே இருக்கிற அந்த 3 ரேசஸ், மலை, சைனீஸ் அண்ட் இந்தியன், அந்த கல்ச்சருக்கான ஒவ்வொரு பண்டிகையும் அவங்க சிறப்பாக கொண்டாடணும்னு சொல்லி பண்ணுறது வந்து ரொம்பவே அப்ரிஷியேட் பண்ண வேண்டிய ஒரு விஷயம். நீங்களும் உங்கள் தீபாவளியை ரொம்ப நல்லா ஹாப்பியாக கொண்டாடுங்க. உங்கள் எல்லாருக்கும் அட்வான்ஸ் தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.